வணக்கம். IndraiyaParvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. குதிரை ஓடிய பின்னர் லாயத்தை பூட்டிக் கொள்வது என ஒரு பழமொழியுண்டு. அந்த பழமொழியின் நினைவூட்டல் போல ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் வடக்கு பயணம் முடிவடைந்த கையுடன் அதனை மையப்படுத்தி ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பு எதிர்வினை குரல்கள் வெளிப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் செம்மணிக்கு அண்மித்த ஏ ஒன்பது வீதியால் அனுரகுமார திசாநாயக்கா பயணித்த போதிலும் அவர் செம்மணி புதைகுழி பகுதியை எட்டி பார்க்காதமை இலங்கை தீவில் தமிழ் மக்களுக்கு நீதி இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்த Kajendrakumar பொன்னம்பலத்தின் குரல் வந்திருக்கின்றது. அத்துடன் செம்மணிக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என தமிழரசு கட்சி ஸ்ரீலங்காவின் அரசு தலைவருக்கு கடிதத்தை எழுதி கொண்டமை முட்டாள்தனமான செயற்பாடு எனவும் சந்தடி சாக்கில் Kajendrakumar Ponnambalm தமிழரசு கட்சியையும் சாடிக்கொள்ள மறக்கவில்லை. அதாவது ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்களால் செம்மணிக்கு மட்டுமல்ல தமிழர் பகுதிகளில் நடத்தப்பட்ட இனப்படுகொலைகளுக்கோ இல்லையென்றால் போர்க்குற்றங்களுக்கோ நீதியை வழங்கிக் கொள்ள முடியாது என்பதால் இவ்வாறான குற்றங்கள் மற்றும் படுகொலைகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்வதே தமிழர்களுக்கு உசிதமானது, புத்திசாலித்தனமானது எனவும் கஜேந்திரகுமாரின் கருத்து வந்திருக்கின்றது. இருநூறுக்கு மேற்பட்ட உடல எச்சங்களுடன் திகிலான ஒரு அகழ்வுக்கு உள்ளாக்கப்படும் செம்மணி புதைகுழியை பொறுத்தவரை உள்ளது உள்ளபடியே அது இலங்கை தீவில் தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட பாரிய இனப்படுகொலைக்குரிய ஒரு சாட்சி என்பதில் யாருக்கும் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்கள் இல்லையென்றால் ஸ்ரீலங்காவின் கடும்போக்காளர்கள் இதனை மறுதளித்துக் கொண்டாலும் இதுதான் உண்மையான ஒரு விடயம். ஆனால் இந்த புதைகுழி குறித்து விசாரணைகள் நடத்தப்படும் என ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தனது யாழ்ப்பாண பயணத்தின் போது கருத்து ஒன்றை வெளியிட்ட போதிலும் இந்த புதைகுழியின் உருவாக்கத்திற்கு பின்னால் இல்லையென்றால் அதன் சூத்திரதாரிகள் என கருதப்படும் ஸ்ரீலங்கா படைத்தரப்பு மீது நீண்ட காலமாகவே சுட்டு விரல் நீட்டுதல்கள் இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. அவ்வாறாக சுட்டு விரல் நீட்டுதலுக்கு உள்ளாக்கப்படும் படையினருக்கு இல்லையென்றால் தமிழர்களின் முற்றங்களில் கடுமையான போர்க்குற்றங்களை செய்த சீருடை தரப்புக்கு தண்டனையை வழங்கிக் கொள்ளும் விடயத்தில் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கமும் கடந்த கால அரசாங்கங்களைப் போலவே செயற்பட்டு வருவதும் மறைபொருளான விடயமல்ல. இவ்வாறான ஒரு நிலையில் Mayilitty பகுதியில் வைத்து செம்மணி புதைகுழிக்கு நிச்சயமாக ஒரு நீதி விசாரணை உண்டு என A K D R கருத்து தெரிவித்திருந்த போதிலும் அதே சமகாலத்தில் ஸ்ரீலங்காவின் துணை பாதுகாப்பு அமைச்சர் என்ற பொறுப்பிலுள்ள ஸ்ரீலங்கா படைத்துறையின் முன்னாள் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் முகமான அனுர ஜெயசேகராவோ அனுராதபுரத்தில் முன்னாள் படையினர் தங்கியுள்ள இடங்களுக்கு சென்று முன்னாள் படையினருக்காக தமது அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்திய நகர்வும் இடம்பெற்றது. அதாவது அனுரகுமார வடமாகாணத்தில் தமிழர்களுக்கு ஒரு செய்தியை சொன்ன அதே வேளைதான் அனுராதபுரத்தில் வைத்து அவரது துணை பாதுகாப்பு அமைச்சர் இந்த செய்தியை சொல்லியிருக்கின்றார். தமது போர் வீரர்கள் தமிழர்களின் முற்றங்களில் துணிச்சலையும் தியாகத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டதால் தமது அரசாங்கம் அவர்களுக்கு அசைக்க முடியாத ஆதரவை என்றென்றும் வெளிப்படுத்திக் கொள்ளும் என துணை பாதுகாப்பு அமைச்சரின் கருத்து தெரித்து விழுந்தது. அதாவது ஒரு புறத்தே எதிர்வரும் திங்களன்று ஜெனீவாவில் ஆரம்பிக்க உள்ள ஐநா மனித உரிமை பேரவை அமர்வையும் மனதில் நினைத்துக் கொண்டு AKDR Mayilittiயிலும் முல்லைத்தீவிலும் செம்மணிக்கு விசாரணை, இலங்கையில் இனவாதத்துக்கு இடமில்லை என்ற சில கதைகளை சொல்லிக்கொள்ள, மறுபுறத்தே அனுராதபுரத்தில் இவ்வாறான இன்னொரு குறியீட்டு செய்தி வந்திருப்பதையும் அவதானிக்க முடிந்தது. அனுராதபுரத்தில் இந்த காட்சிப்படுத்தலை ஸ்ரீலங்காவின் துணை பாதுகாப்பு அமைச்சர் செய்ய அதன் வெளியுறவு அமைச்சர், அதாவது ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தோ ஐநா மனித உரிமை பேரவையின் Geneva அமர்வுக்கான நிகழ்ச்சி நிரலை கொழும்பின் சார்பாக தீவிரப்படுத்திக் கொள்கிறார். நேற்று கொழும்பை தளமாக கொண்டு இயங்கும் மேற்குலக ராஜதந்திரிகள் உட்பட்ட முக்கியமான நாடுகளின் ராஜதந்திரிகளை தனது அமைச்சகத்துக்கு அழைத்த விஜித ஹேரத் தமது அரசாங்கம் இலங்கை தீவில் உருவாக்கி வரும் புதிய நல்லிணக்க தடம் குறித்த ஒரு வகுப்பெடுப்பை மீண்டும் செய்து கொண்டார். இலங்கை குறித்து Geneva பிரேரணை மீண்டும் நகர்த்தப்பட ஆயத்தங்கள் இடம்பெறும் நிலையில், குறிப்பாக பிரித்தானியாவும் கனடாவும் இந்த ஆயத்தங்களில் தீவிரமாக உள்ள நிலையில், இணை அனுசரணை நாடுகளை மையப்படுத்தி இந்த முறை இந்த நகர்வை செய்ய கனடாவும் பிரித்தானியாவும் தீவிரப்படும் நிலையில் இந்த பிரேரணையை மையப்படுத்தி கொழும்பின் எதிர்வினை நகர்வுகளும் வருகின்றன. கனடா மற்றும் பிரித்தானியாவை பொறுத்தவரை தமது இலங்கை தொடர்பான தீர்மானம் இந்த முறை இரண்டாயிரத்தி பதினைந்தில் இடம்பெற்றது போல ஸ்ரீலங்கா அரசாங்கமும் இணை அனுசரணை ஒன்றை வழங்கும் தீர்மானமாக இருக்க வேண்டும் என்பது விருப்பமாக உள்ளது. இதனால் தான் ஸ்ரீலங்காவை மையப்படுத்திய இந்த தீர்மானத்தை கனடாவும் பிரித்தானியாவும் மென்மையான ஒரு வரைவாக உருவாக்கியுள்ளதான கருத்தியல் உள்ளது. கடந்த கால Geneva தீர்மான பரிந்துரைகளின் அடிப்படையில் அனைத்துலக நியமங்களை பூர்த்தி செய்யும் ஒரு விரிவான நல்லிணக்க பொறிமுறைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் உடன்பட வேண்டும். இந்த நல்லிணக்க பொறிமுறைக்கு பின்னால் உள்ள பொறுப்புக்கூறல் செயல்முறைகளுக்கு அது முன்னுரிமை அளிக்க வேண்டும் என பிரித்தானியாவும் கனடாவும் கொழும்பை நிச்சயமாக கையாள தலைப்படுகின்றன. ஆனால் AKDR தரப்போ கனடாவும் பிரித்தானியாவும் முன்னகர்த்தும் Geneva தீர்மானத்துக்கு இணை அனுசரணை ஒன்றை வழங்கும் நிலையில் இப்போதைக்கு இல்லை என்பது பகிரங்கமாகவே தெரிகின்றது. ஆனால் அதேவேளை இந்த விடயத்தில் கனடா மற்றும் பிரித்தானியாவுடன் முட்டிமோதும் நிலையிலும் A K D R தரப்பு இல்லை என்பதால் அது நாசூக்காகவும் சூட்சுமமாகவும் Geneva அமர்வை மையப்படுத்தி சில நகர்வுகளை செய்கின்றது. குறிப்பாக அனைத்துலக சமூகத்துடன் இணைந்து செயற்படுவது என்ற அடிப்படையில் வடக்கில் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளை விடுவிப்பது போன்ற சில கரத்துண்டுகள் நீட்டப்படுகின்றன. குறிப்பாக இதனைத்தான் நேற்றும் நேற்று முன்தினமும் அனுரகுமார திசாநாயக்கா தனது வடக்கு பயணத்தில் செய்திருக்கின்றார். காணிகளை விடுவிப்பது, இலங்கையில் இனிமேல் போர் உருவாகாது என்பதால் இனிமேல் படைத்துறை தமிழ் மக்களின் காணிகளை வலிந்து கையகப்படுத்தி வைப்பதில் அர்த்தமில்லை, இதனால் அவை விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கரத்துண்டுகள் அனுரகுமார திசாநாயக்காவால் வடக்கில் நீட்டப்பட்டன. இதனை விட பேர்பலகை குறிப்பு அரசியல் நகர்வும், அதே போல இலங்கையில் இனிமேல் இனவாதத்துக்கு இடமில்லை, அதற்கு தாம் பொறுப்பு என்ற உறுதிமொழிகளும் ஜெனீவாவை மையப்படுத்தி A K D R தரப்பின் கரத்துண்டு நீட்டுதல்களின் ஒரு பக்கமாக பளிச்சிட்டுள்ளன. இதே சமகாலத்தில் தட்பவெட்பங்கள் பார்த்த அரசியலும் தொடரத்தான் தலைப்படுகின்றது. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் முக்கியமான அரசியல்வாதியாக இன்று வரை கருதப்படும் ரணில் விக்ரமசிங்க தனது பிணை விடுதலைக்கு முன்னர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த கதை ஊரறிந்த உலகறிந்த கதை. ஆனால் அவ்வாறு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த அதே ரணில் எப்படி எதிர்வரும் சனியன்று இடம்பெறவிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு மாநாட்டுக்காக முக்கியமான திட்டமிடல்களை செய்து வருகின்றார் என்ற ஒரு பேசுபொருள் சடுதியாக உருவாகி கொண்டது. அதாவது பிணை விடுதலைக்காகத்தான் ரணிலின் அதிதீவிர சிகிச்சை காட்சிப்படுத்தல் இடம்பெற்றதான ஒரு விமர்சனம் தலையெடுத்த நிலையில் இதேதடா வில்லங்கம் என்ற வகையில் ஐக்கிய தேசிய கட்சியும் இந்த கருப்பொருளுக்கு ஐக்கிய தேசிய கட்சியும் இதற்காக எதிர்வினையாற்றியிருக்கின்றது. இந்த பேசுபொருள் எதிர்காலத்தில் தமக்கு பொல்லை கொடுத்து அடிவாங்கும் ஒரு நிலையை உருவாக்கி விடுமோ என அஞ்சிய ஐக்கிய தேசிய கட்சி ஜானைகள் இப்போது ரணிலின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு எதிர்வரும் சனியன்று இடம்பெறவிருந்த மாநாடு பின்னகர்த்தப்பட்டதாக அறிவித்துள்ளன. இவ்வாறான ஜூவடிவ திருப்ப நகர்வுகளுடன் ஸ்ரீலங்கா அரசு தலைவரின் வடக்கு பயணத்தில் காட்சிப்படுத்தப்பட்ட கச்சதீவு பயணம் உட்பட்ட சில நகர்வுகள் வெறும் அதகலங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றன. ஆனால் இவ்வாறான அதகலங்களில் ஈழத்தமிழர்கள் தமது சமூக வலைத்தளத்தின் வினையையும் திருப்பியுள்ள அதே சமகாலத்தில் பூகோள அரசியல் களத்தில் என்ன இடம்பெறுகின்றது என்பதை இன்று வெளிப்பட்ட பூகோள காட்சிகள் ஊடாக ஈழத்தமிழர்களும் நன்றாக புரிந்து வைத்திருக்க வேண்டும்.
சீன தலைநகர் பெய்ஜிங்கில் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுக்கும் வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன்னுக்கும் சீன தலைவர் ஜி ஜின்பிங்கின் சிவப்பு கம்பள வரவேற்பு அளித்த பின்னணியில் நிழலாடிக்கொள்ளும் இந்த புதிய சமன்பாட்டு காட்சியை தமிழ் மக்களும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் ஒரு ஆக்கிரமிப்பு நாடாக இருந்த கதை தெரிந்த கதை. ஜப்பான் அன்று சீனாவில் நடத்திய போர்க்குற்றங்கள் மற்றும் அட்டூழியங்கள் இன்றும் வரலாற்றின் பக்கங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் தோற்கடிக்கப்பட்டதன் எண்பதாவது ஆண்டு நிறைவையும் ஜப்பானை மஞ்சூரிய போரில் சீனா தோற்கடித்த நிகழ்வையும் ஒருங்கு சேர நினைவுகூரும் வகையில் இந்த நிகழ்வு பெய்ஜிங்கில் இடம்பெற்றது. இன்றைய நிகழ்வில் சீனா தனது வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் மிகப்பெரிய இராணுவ அணிவகுப்பையும் நடத்தி காட்டியது. வெள்ளை மாளிகையில் இருந்து அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் காட்சிப்படுத்தும் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற காட்சிப்படுத்தலுக்கும் இது ஒரு மறைமுக ஐயாகவும் செய்தியாகவும் வந்தது. தமது பெருந்தலைவராக சீனர்கள் இன்று வரை கொண்டாடும் மாவோ சேதுங்கின் உடையை நினைவூட்டும் வகையில் ஒரு உடையில் தோன்றிய சீன தலைவர், வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன், ரஷ்ய தலைவர் புட்டின் சகிதம் தியனமின் சதுக்கத்தில் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், நவீன போர்த்தாங்கிகள் போன்ற நூற்றுக்கணக்கான படைய ஆயுத தளவாடங்களுடன் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சீன துருப்புக்கள் பங்கெடுத்த படைய அணிவகுப்பையும் காட்சிப்படுத்தி ஒரு வலுவான சமிக்கையை பூகோள அரசியல் அரங்குக்கு அனுப்பியுள்ளார். கடந்த அறுபத்தி ஆறு ஆண்டுகளில் எந்த ஒரு வடகொரிய தலைவரும் சீன படைய அணிவகுப்பில் கலந்து கொள்ளாத நிலையில் முதன்முறையாக வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் தனது புதல்வி யுஏயுடன் பெல்ஜியங்கில் இன்று தோன்றியமை வடகொரிய தலைவரின் அடுத்த அரசியல் வாரிசு அவரது புதல்விதான் என்ற செய்தியையும் மறைமுகமாக வழங்கியுள்ளது. பெய்ஜிங்கில் இடம்பெற்ற இந்த படை அணிவகுப்பில் பங்கெடுப்பதை சீனாவுக்கான விஜயத்தை மேற்கொண்ட இந்திய பிரதமர் மோடி தந்திரோபாயமாக தவிர்த்திருக்கிறார். தான் இந்த படைய அணிவகுப்பில் பங்கெடுத்தால் அது சீனாவின் படையவலுவை இந்தியாவும் கண்டுகொண்டது, அங்கீகரித்தது என்ற ஒரு பேசுபொருளை உலக அரங்கில் உருவாக்கிவிடும் என்ற கவனத்தால் மோடி தந்திரமாக இந்த நிகழ்வை காய்வட்டியிருக்கிறார். ஆனால் இந்திய மோடிஜி இந்த நிகழ்வை தவிர்த்தாலும் சீன ஜி சீனா குறித்த ஒரு செய்தியை இன்று பெய்ஜிங்கில் வெளியிட்டார். சீனாவின் எழுச்சியை யாரும் தடுக்க முடியாதென அவர் இன்று சீன தலைநகரில் முழங்கிய போது ரஷ்ய புட்டினும் வடகொரிய கிம்மும் அவரது பக்கவாட்டில் நின்றமை அமெரிக்கா தலைமையிலான உலக ஒழுங்குக்கு எதிரான ஒரு சவால் நிலையை உருவாக்கி இருக்கிறது. தனது வரிப்போர் என்ற ஆயுதத்தால் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவையும் சீனாவையும் ரஷ்யாவையும் அடக்க தலைப்பட்ட அதே வேளை அதே ட்ரம்ப் தனது இந்த கடும்போக்கு நகர்வால் சீன, இந்திய, ரஷ்ய, வடகொரிய தலைகள் அனைவரையும் ஏதோ ஒரு புள்ளியில் இணைக்க வைத்தும் இருக்கின்றார். இதனால் ட்ரம்ப் தனது சொந்த செலவில் சூனியம் வைத்து இவ்வாறான ஒரு காட்சிப்படுத்தலுக்கு வழிவகுத்து விட்டதான விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கின்றன.
ஆக மொத்தம் கடந்த மூன்று நாட்களாக உலக அரங்கில் பரபரப்பாக பேசப்படும் முக்கியமான சம்பவங்கள் அரங்கேறியுள்ள நிலையில் இவ்வாறாக இடம்பெறக்கூடிய பூகோள அரசியல் தாக்கத்தின் விளைவுகள் தமது அரசியல் உரிமை போராட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் ஒரு தீண்டுதலை செய்யும் என்பதை ஈழத்தமிழர்களும் அறிந்து கொள்வது உசிதமானது, அவசியமானது.